வணக்கம். அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, மற்றொரு புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பேச போகிறது ஆண்டவன் எழுதிய விதி. இதோடைய வரிசையில் மேஷம் முதல் கன்னி ராசி வரை பார்த்தோம். இன்று நாம் பேசவிருப்பது துலாம் ராசி. இந்த வீடியோ துலாம் ராசி நேயர்கள் உங்களுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குடும்பத்தார்லேயோ இல்லை தெரிஞ்ச ரிலேட்டிவ்ஸ்லேயோ சொந்தக்காரங்கள்லையோ யாராவது ஒருத்தர் துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் இந்த வீடியோவை தயவு கூர்ந்து அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மிக மிக முக்கியமான பதிவு, ஆண்டவன் எழுதிய தலை விதி என்ன அப்படிங்கிற வரிசையில் துலாம் ராசிக்கு என்ன தலைவிதி, வாழ்க்கையில் எது இருக்கும், எது கிடைக்கும், எது கிடைக்காது, இயற்கையில் நீங்கள் செய்த பாக்கியங்கள் என்ன, அவமானங்கள், பட்ட கஷ்டங்கள்லாம் எப்படி வெளியில் வருது, இதை பற்றின ஒரு காணொளி. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை எப்படி தொகுத்து வழங்க போகிறோம் அப்படின்னா புல்லட் பாயிண்ட்ஸில் குணாதிசயங்கள் என்ன, துலாம் ராசி நேயர்களுடைய கேரக்டர்ஸ் இது என்ன, கேரக்டரிஸ்டிக்ஸ் இது என்ன, அடுத்தது ஆண்டவன் எழுதிய விதி என்ன. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தலை விதி உண்டு, உங்களுடைய தலைவிதி என்ன. அடுத்தபடியாக what you can expect, நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம், அது ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறோம். அதற்கு அடுத்தது ரெமெடிஸ், தீர்வுகள் என்ன. இந்த 4 பகுதிகளாக இந்த காணொலி என்பது நாங்கள் வகுத்து தரவிருக்கிறோம். முதலாவதாக குணாதிசயங்கள். துலாம் ராசி சனி பகவான் உச்சம் பெற்று சுக்கிர பகவான் மூலத்திரிகோணம் அடைகின்ற துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப அருமையான ஒரு ராசி. பல வகைகள்ல தர்மம் மீறாமல், தர்மம் என்பது மிக மிக முக்கியம். 12 ராசிகளும் ஆண்டவனுக்கு உட்பட்ட கிரகங்கள் அமைக்கக்கூடியது. இந்த கிரகங்கள் 9 கிரகங்கள் 12 ராசிகள்ல எப்படி உட்காருது, 27 நட்சத்திரங்களை எப்படி உள்வாங்கிறது, இதுதான் ஜோதிடம். ஜோதி அகம் என்பது ஜோதி இடமா மாறுது. ஜோதி அகம்னா அகம் என்பது அறிவை குறிப்பதாகும், அகத்தை குறிப்பதாகும், புத்தியை குறிப்பதாகும். ஜோதினா ஆத்மா. ஸோ இந்த துலாம் ராசி 7ஆம் வீடு மிக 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 சிறப்பான வீடு. வயிற்று பகுதி, அடி வயிற்று பகுதியை குறிக்கக்கூடியதுதான் துலாம் ராசி. ஒரு உடல் எடுத்தீங்கன்னா அடி வயிற்று பகுதியை குறிக்கக்கூடியது துலாம் ராசி. இந்த அடி வயிற்று பகுதி எவ்வளவு முக்கியமானது.
ஒரு சாப்பாடு எது சாப்பிட்டாலும் ஜீரணம் எங்க? அடிவயிற்று பகுதி. இந்த ஜீரண சக்தி இல்லைன்னு சொன்னா எல்லாமே இல்லை. அடிவயிற்று பகுதியில் எத்தனை முக்கிய உறுப்புகள் இருக்கு, அதை குறிக்கக்கூடிய துலாம் ராசி. இன்னொரு பிராக்டிக்கலா பார்த்தோம்னா துலாம் ராசி நேயர்களுக்கு தர்மம் மாறாமல் இருக்கக்கூடிய குணம் உண்டு. இது எப்படி சொல்றோம்? சனீஸ்வர பகவான் தர்மத்திற்கு காரகன். ஒரு ஒரு மனிதர் பிறவி எடுத்து செய்யக்கூடிய நல்லது கெட்டதை எல்லாம் அளந்து ஆராய்ந்து அவரவர் தர்மத்திற்கேற்ப அவருக்கு பலனை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். ஒரு எடுத்துக்காட்டுக்கு கடகம், சிம்மம் இந்த ராசிகளுக்கு கூட சனீஸ்வரன் நல்லதை செய்வார். எப்பொழுது செய்வார்? ஒருவேளை நீங்கள் கடகத்திலோ சிம்மத்திலோ ராசி, நீங்க தர்மத்தை கடைபிடித்து வந்திருக்கிறீர்கள் அப்படின்னா சனீஸ்வரன் ஏழரை சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் கோடிகளை உங்களுக்கு கொட்டி கொடுப்பார். பதவிகளில் உங்களை அமர்த்தி அழகு பார்ப்பார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நரேந்திர மோடிஜி, நம்முடைய பாரத பிரதமர், அவருடைய ஏழரை சனி காலகட்டத்தில் தான் அவர் வந்து பதவியை வந்து முதலமைச்சராக வந்து உட்கார்றார். ஏழரை சனி காலகட்டங்களில் பிரதமர் ஆறார். இது எப்படிங்க? இது ஏழரை சனி ஒருத்தருக்கு இருக்கும்பொழுது அவர் பிரதமராகவோ முதலமைச்சராகவோ ஒரு சாதாரண விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் அப்பா அரசியல்வாதி அல்ல. இப்படி பல எந்த பின்புலமும் இல்லாமல் பணபலம் இல்லாமல் ஒருவர் வரக்கூடுமா, வர முடியுமா? இது நடைமுறையில் உள்ள ஒரு எக்ஸாம்பிளை உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். அடுத்தது துலாம் ராசி என்பவர்களுடைய குணாதிசயத்தில் ரொம்ப முக்கியமான குணாதிசயம் உழைப்பு, கடின உழைப்பு. உலகம் உருண்டு வெருண்டு போனாலும் சரி, எது இருந்தாலும் இல்லைனாலும், மழை கொட்டுனாலும், சுளீர்னு வெயில் 42 டிகிரியில் அடித்தாலும் உழைப்பு உழைப்பு, இது இவர்களுடைய தாரக மந்திரம். உடம்பு சரியில்லைன்னா கூட வீட்டில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்கள் வேலைக்கு செல்வார்கள், கடுமையாக உழைப்பாங்க. தன் உடல் சக்திக்கு மீறி உழைப்பை வெளிப்படுத்துவார்கள். இந்த உழைப்பு. மூன்றாவது குணாதிசயம் துலாம் ராசி என்பவர்களுக்கு ஆசைப்படுவது. அத்தனைக்கும் ஆசைப்படுவது துலாம் ராசி என்பவர்கள். ஆசைப்படணும் sir. Desire is the drive to success. ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதன், முதலில் வருவது ஆசை. பெரிய பெரிய லட்சியங்கள்லாம் கூட முதல்ல குழந்தையா பிறக்கும் போது அது ஆசையாக தான் பிறக்கும். அந்த குழந்தையா பிறந்த ஆசை வருடங்களாக உருமாறி லட்சியங்களாக மாறுகின்றன, பின்பு சாதனை படைக்கின்றன. அப்படிப்பட்ட ஆசையை கொடுப்பது துலாம் ராசி நண்பர்கள் அத்தனைக்கும் ஆசைப்படுவார்கள். கலை மேல, என்டர்டெயின்மெண்ட் கலைகள் மேல அவ்வளவு ஆர்வம் இருக்கும். நாட்டியம், பாடல் கலை, இசைக்கலை, வேற என்ன பாக்ஸிங், வர்மக்கலை, எந்த கலை மேலும் அவர்களுக்கு மிகுந்த ஆர்வம் இருக்கும்.
அடுத்தவர்களை கவர வேண்டும், அட்ராக்ட் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். எளிதில் காதல் வயப்படக்கூடியவர்கள் துலாம் ராசி நேயர்கள். இதெல்லாம் ஒரு பக்கம். இப்ப துலாம் ராசிக்கு முக்கியமான இன்னொரு குணாதிசயம் இருக்கு, செலவு செய்யக்கூடிய குணாதிசயம். தன் வரம்புக்கு மீறி செலவு செய்யக்கூடிய ஒரு குணாதிசயம் என்பதும் துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கிறது. வரம்புக்கு மீறினா என்ன? பணம் இல்லாத செலவு ஒருத்தர் பண்ண முடியாது. பணம் இருந்தால் தான் செலவு பண்ண முடியும். ஆனால் எதற்காக வைத்த பணம் அது? 50,000 சம்பாதிக்கிறேன், வீட்டு வாடகை கொடுக்கணும், எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்டணும், வேலைக்காரமாக சம்பளம் கொடுக்கணும், பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், மளிகை சாமான் வாங்கணும், இதெல்லாம் முக்கிய செலவுகள், அத்தியாவசிய தேவைகள். இதெல்லாம் இருக்கும்போது துலாம் ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா சிரிப்பு சிரிப்பாக வரும். கடையில் போய் 3000 ரூபாய்க்கு லூயி பிலிப் ஷர்ட்டு வாங்கிட்டு இருப்பாங்க. என் பொண்டாட்டி கதறுவாங்க, ஏன்யா உன்னைய நம்பி 2 பிள்ளைய வேற பெற்று வச்சிருக்கேன், நீ இந்த வயசில் வந்து லூயி பிலிப் ஷர்ட்டை போய் வாங்கிட்டு இருக்கியே. சரி, நீ 30 லட்சம் சம்பாதிக்கிற, இந்த மாதிரி செலவழிக்கிறேன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் 3 லட்சம் சம்பாதிக்கிறேன்னா பரவாயில்ல. நடுத்தர வர்க்கத்தில் நம்முடைய வருமானத்திற்கேற்ப நம்ம செலவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் துலாம் ராசினியர்கள் அனுபவிக்க ஆசைப்படுவதனால் திசை மாறுவா கூட வாய்ப்புகள் என்பது இருக்கு. ஆக அடுத்தபடியாக ஆண்டவன் எழுதிய விதி என்ன உங்களுக்கு? முதலாவதான விதி கல்வியை பத்தி பார்ப்போம். பெரும்பாலான துலாம் ராசி நேயர்களுக்கு கன்னி ராசியில ஆரம்பிக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் முடிய, சித்திரை நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரமாக 1 மற்றும் 2 பாதங்கள் கன்னி ராசியில முடியுது. அப்ப துலாம் ராசியில சித்திரை 3ஆம் பாதத்திலிருந்து நட்சத்திரங்கள் தொடங்குகின்றன. சித்திரை 3, 4 பாதங்கள், மறுபடி சுவாதி ராகுடைய நட்சத்திரமான அது 3, 2, 3, 4 பாதங்களும் பதிய, சுவாதிக்கு அப்புறமா விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள், அதாவது 9 பாதங்கள் கரெக்டாக தொடக்கம். அப்போ சித்திரை உடைப்பட்ட நட்சத்திரம், மறுபடி சுவாதி 4 பாதங்களும் துலாம் ராசியில் சுக்கிரனுடைய வீட்டில். சுக்கிரனுடைய வீட்டில் யாரெல்லாம் வராங்க? செவ்வாய் சித்திரை நட்சத்திரம், சுவாதி ராகுவுடைய நட்சத்திரம், விசாகம் குரு பகவானுடைய நட்சத்திரம். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கு. உங்களுடைய தலைவிதியில குரு பகவானுடைய விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் வந்தாலும் கூட குரு பகவான் உங்களுக்கு விரோதி கிரகம். உபஜயஸ்தானம் 6ஆம் இடம், கொடிய விரோதியாக உங்களுக்கு குரு பகவான் ருணரோகஸ்தானத்திற்கு அதிபதியாக வருகிறார்.
ஆக அவருடைய நட்சத்திரமான 3 நட்சத்திரங்களும் உங்களுடைய ராசியில் பதிந்தாலும் கூட அதில் 1ஆம் பாதம் மற்றும் 3ஆம் பாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள் அதீத கல்வி திறனை பெறுகிறார்கள் என்பதே உண்மை. விசாக நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறக்கக்கூடியவர்களுடைய தலைவிதியில கல்வி மறுக்கப்படுகிறது. இளம் வயதிலேயே பெரும்பாலான விசாக 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வி என்பது தடுக்கப்படுகிறது. ஏதோ ஒரு வகையில் தான் படித்ததை நினைத்ததை படிக்க முடியாமலோ, நான் நினைத்த இடத்தில் எனக்கு சீட்டு கிடைக்காம படிக்க முடியாமலோ போகிறது. குடும்ப பிரச்சனை காரணமாகவோ, தந்தையர் தாய் அடிச்சுக்கிறது காரணமாகவோ, பண வசதி இல்லைங்கிறது காரணமாகவோ தரமான கல்வி, தகுதியான கல்வி மறுக்கப்படுகிறது. இது ஒன்று, தலைவிதி நம்பர் 1. இதில் சித்திர நட்சத்திரம் உள்ள வருது. சித்திரை 3, 4 பாதங்களில் வரவங்க திசை மாறுது கல்வியுடைய பயணத்தில். ஏதோ பண்ண போய் படித்தது ஒன்று, வேலை பார்க்கறது ஒன்று, இப்படியாக திசை மாறுது என்பது தலைவிதி. இதில் சுவாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களில் பிறக்கவர்களுக்கு பயோடெக்னாலஜி மற்றும் மருத்துவத்துறையில் படிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் செவ்வாயுடைய 3, 4 பாதத்தில் பிறப்பவர்களுக்கு, சித்திரை நட்சத்திரத்தில் துலா ராசியில் பிறப்பவர்களுக்கு சட்டத்துறை, வக்கீலுக்கான படிப்பு, நீதிபதியாக வருவது, அரசாங்கத்தில் காவல்துறையில் பணியாற்றுவது போன்ற வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஆக இந்த மாதிரியான தலைவிதி என்பது துலாம் ராசினர்கள் அடைகிறது. இரண்டாவது எழுதி வச்சுக்கோங்க, துலாம் ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு 3ஆம் இடம் தனுசு. இந்த 2ஆம் இடத்துக்கு முதல்ல வந்துருவோம். துலாம் ராசியிலேயே என்னென்ன நட்சத்திரங்கள் வருது, அதனால என்ன தலைவிதிங்கிறத பார்த்தோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு முக்கிய தலைவிதி குழந்தை பருவம், சைல்டுஹுட்ல பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது வருகிறது. தாய் தந்தையரை பிரிந்து அல்லது சிங்கிள் பேரண்ட் அப்ரிங்கிங் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ வச்சுக்கிட்டு அவங்க மட்டும் அம்மாவை மிஸ் பண்ணுறதோ அப்பாவை மிஸ் பண்ணுறது மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. இல்லை சொந்த ஊரை விட்டு எங்கோ தங்கி செதறிப்போன ஒரு உறவுகளாக இந்த மாதிரியான வாழ்க்கைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் துலாம் ராசியில் பிறந்த நேயர்களுக்கு குழந்தை பருவத்தில் இருக்கு. அடுத்தது 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்திற்கும் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷத்திற்கும் செவ்வாயே அதிபதியாக வருவதனால் இந்த துலாம் ராசி என்பது சரராசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சரராசிக்கு பார்த்தீங்கன்னா 2க்கும் 7க்கும் இடத்திற்கு உடைய அதிபதி மாரகாதிபதி. ஆக இதுல முக்கிய பாயிண்ட் என்ன? 2ஆம் இடம் தனம், வாக்கு, குடும்பம். 7ஆம் இடம் திருமணம், திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை, இதையெல்லாம் குறிக்கக்கூடியது. இப்போ ரெண்டுத்துக்குமே செவ்வாய் மாரகாதிபதி வருவதனால துலாம் ராசியுடைய மற்றொரு முக்கிய தலைவிதி திருமண வாழ்க்கை என்பது துலாம் ராசிக்கு நிம்மதியான வாழ்க்கை என்பது கிடைப்பது என்பது அரிது. Rare of the rare of the rarest. பெரும்பாலான 80% ஆஃப் the துலாம் ராசி நேயர்களுக்கு மனைவி என் கணவனோ எப்படி இருப்பாங்க வாழ்க்கை துணைனா, இந்த பிரெட்டும் பன்னும் பிச்சு பிச்சு திம்போம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய மூளையை உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படியே மெதுவாக பிச்சு பிச்சு திம்பாங்க. சரி, விட்டுட்டு போயிடலாம், இந்த கல்யாண வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் சாத்தியமில்லை. விடவும் மாட்டாங்க, டைவர்ஸும் கொடுக்க மாட்டாங்க. உங்களை வச்சு செய்யக்கூடிய அளவில் 100ல் 75 முதல் 80% துலாம் ராசி அன்பர்கள் வாழ்க்கை எப்படி நடத்துறீங்க அப்படின்னா, நடந்துருச்சு கல்யாணம், குழந்தைங்களும் ஆயிடுச்சு, சமுதாயத்திலும் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ நாம தான் இது வரைக்கும் 15 வருஷம் 20 வருஷம் வாழ்ந்துட்டோம். இந்த சொச்சம் உள்ள 15 வருஷத்தையும் வாழ்ந்துட்டு போயிடுவோமே இப்படின்னு சமாளிச்சுக்கிட்டு வாழற துலாம் ராசி அன்பர்கள் தான் லட்சக்கணக்கில் இருக்காங்க. இது மறுக்க முடியாத உண்மை. இது உங்களுடைய தலைவிதி. 3, உங்களுடைய உபதேசஸ்தானத்திற்கும் உங்களுடைய 6ஆம் இடத்திற்கும் குரு பகவானே அதிபதியாக வருவதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியானது டக்குன்னு அது ஓகே ஆகி பாசிட்டிவாக முடியாது. ஒரு விஷயத்தை நீங்கள் ஜெயிக்கணும்னா பல தடவை முயற்சி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது உங்களுடைய தலைவிதி. மற்றவங்களாம் ஒரு தடவை முயற்சி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நீங்கள் 10 தடவை பண்ணாதான் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான அமைப்பில் இருக்குது. அடுத்தபடியாக உங்களுடைய 4ஆம் மற்றும் 5ஆம் இடத்திற்கு சனி பகவான் வருவதனால், அவர் உங்கள் ராசியில் உச்சம் பெறுவதனால் பெரும்பாலான துலாம் ராசி நேயர்கள் 35 வயதிற்கு பிறகே, ஏன் 40 வயதிற்கு பிறகே நல்ல வாழ்க்கையை பெறுகிறார்கள். நல்ல ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், வாழ்க்கை தரம் என்பது உயரும். சனி பகவான் மந்தகாரகன் அப்படிங்கிறதுனால வாழ்க்கையில பிற்பகுதியில தான் சோம்பேறித்தனமாக வந்து நல்லதை செய்வார். எப்படின்னா, நிறைய இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது நிலம், வீடு போன்றதை நிறைய சேர்க்கக்கூடிய யோகம் துலாம் ராசி நேயர்களுக்கு இயற்கையிலேயே அந்த தலைவிதியானது இருக்கு. அதே மாதிரி என்னென்ன நீங்க ஆசைப்படுறீங்களோ எழுதி வச்சுக்கோங்க. துலாம் ராசி நேயர்களே எழுதி வச்சுக்கோங்க. என்னென்ன நீங்க ஆசைப்படுறீங்களோ அந்த அத்தனை ஆசையும் நீங்க நினைக்கிறப்ப உங்களுக்கு கிடைக்காது. இது உங்களுடைய தலைவிதி.
எல்லாம் முடிஞ்சு நீங்கள் வந்து ஒரு பைக் ஓட்டணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க 25 வயசில். 50 வயசில் தான் அந்த பைக்கை நீங்கள் ஓட்டுவீங்க. ஆனால் அப்பயும் நீங்கள் விட மாட்டீங்க. தலையில் பெயிண்ட்டை போட்டுட்டு சும்மா மிராஸ்தார் மாதிரி வண்டி எடுத்து வெறப்பாக போடுற சட்டையை வச்சு ஓட்டி புல்லட்டை ஓட்டி உங்கள் ஆசையை நீங்கள் தீர்த்துக்குவீங்க. ஆனால் 25 வயசில் தீர்க்க முடியாத அத்தனை ஆசையையும் 50 வயசு 45 வயசில் தான் நீங்கள் தீர்த்துக்குவீங்க. இது உங்களுடைய தலைவிதி. அதே மாதிரி நிறைய சொத்து சேர்க்கறது, நகை போட்டுக்கிறது, இதெல்லாம் 45 வயசுக்கு மேலே உங்களை தேடி வந்து சேரும். இது ஒன்று. அடுத்தபடியாக உங்களுடைய 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு உங்கள் ராசிநாதனே அதிபதியாக வருவதனால் இது ரொம்ப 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 முக்கியமான தலைவிதி. துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய ஆயுள் காலத்தை நீங்கள் தீர்மானிக்க முடியும். இது தெய்வத்துடைய விதி. இது தெய்வம் உங்களுக்கு கொடுத்த சக்தி. உங்களுடைய ஆயுள் காலத்தை நீங்கள் தீர்மானிக்க முடியும். எப்படி சொல்றோம்? உங்கள் ராசிநாதனே உங்கள் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியாக வருவதனால் நீங்க நினைத்த வருடங்களுக்கு வாழ முடியும். சராசரியா துலாம் ராசியில் பிறந்தவர்கள் 65லேருந்து 75 வயசு ரொம்ப நார்மலாக வாழ முடியும். இதுக்கும் கம்மியாக நீங்கள் ஏதாவது வியாதிகளை டெவலப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸாக தான் இருக்கணுமே தவிர இயற்கையில் ஜென்ரல் பொதுவாக உங்களுக்கு வரக்கூடியதாக அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்க முடியாது. அதற்கு அடுத்தபடியாக துலாம் ராசி நேயர்களுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு புதன் பகவான் அதிபதியாக வரார். அவரே 12ஆம் விரயஸ்தானத்துக்கும் அதிபதியாக வந்து 12இல் உச்சம் பெறுகிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். துலாம் ராசி நேயர்களுக்கு எது கிடைத்தாலும் பணமோ பெயரோ புகழோ எந்த வழியில் வந்ததோ அதே வழியில் விரயமாகக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்குன்னா நீங்க ஜாகிரதையா இருக்கணும். வேகமா வந்தால் நிற்காது, பொறுமையா வந்தால் நீங்க அதை தக்க வச்சுக்கணும். பணம், பேர், புகழ், உறவுகள் எல்லாமே. இன்னொரு தலைவிதியை நான் சொல்ல போறேன். துலாம் ராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்க மனசுக்கு திருப்தி அடைகிற மாதிரி நல்லா எழுதி வச்சுங்க. உங்க மனசுக்கு திருப்தி அடைகிற மாதிரி ஒரு பெண்ணை நீங்கள் சந்திக்கவே முடியாது. பல தடவை நீங்க பல பெண்களை சந்திச்சாலும் இவங்க தான் வந்து என் மனசுக்கு நிம்மதியாக தரப்போறாங்க, இவங்க தான் என்னுடைய வாழ்க்கை துணை நீங்க நினைச்சாலும் ஒரு சில காலத்திற்கு பிறகு, ஒரு 2-3 வருஷம் இல்லை 2 மாதம் 3 மாதம் கூட டக்குன்னு உங்களுக்கு அவங்களுடைய உண்மை ரூபம் தெரிய வரும்பொழுது உங்கள் மனம் மிகப்பெரிய அளவில் காயப்படும் என்பது உங்களுடைய தலைவிதி. இதுவே பெண்களுக்கும் அப்படியே மாற்றிக்கோங்க. ஆக யாரை நீங்கள் ரொம்ப நம்புறீங்களோ, யார் யார் மேலே நீங்கள் ரொம்ப பாசமும் அன்பும் வைக்கிறீர்களோ அவங்க எல்லாம் உங்கள் நெஞ்சில் எட்டி உதைப்பாங்க. இது உண்மை. எல்லோருக்கும் உதவி செய்வீங்க. நீங்கள் யாருக்கு ரொம்ப பிரியமாக இருந்து உயிருன்னு நினச்சி உதவி செய்கிறீங்களோ அவங்கெல்லாம் உங்களை அதுவாக கூட மதிக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. தவிர இன்னொரு முக்கிய விதி இருக்குது. நீங்கள் எந்த தொழிலை செய்தாலும் அந்த தொழிலை மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஒன்று, அந்த பிரான்ச்சஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இல்லை அந்த தொழில் தன்மை மாறும். அந்த தொழிலுக்குள்ள இண்டஸ்ட்ரிக்குள்ள மிகப்பெரிய சேஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இடம் மாறிக்கிட்டே இருப்பீங்க. இல்லை அந்த தொழிலை செய்கிற விதத்தில் ஏதோ மாற்றங்கள் என்பது தொழில் ஜாபாக இருக்கட்டும், கெரியராக இருக்கட்டும், நிறைய மாற்றங்கள் என்பது உங்களுக்கு உண்டு. வருமானம் வரக்கூடிய இடத்தில் சீரான வருமானம் துலாம் ராசி நேயர்களுக்கு வர வாய்ப்பே இல்லை. இந்த மாதம் 10 லட்சம், அடுத்த மாதம் 1.5 லட்சம், அதுக்கு அடுத்த மாதம் 20 லட்சம், அதுக்கு அடுத்த மாதம் 50,000, அதுக்கு அடுத்த மாதம், இதுதான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், இதே அப்படியே எடுத்துக்கணும் இல்லை. ஃப்ளக்சுவேட்டிங் இன்கம் இருக்கும். மேலே போகிறதும் ஃபினான்ஷியலாக திருப்பி கீழே வர்றதும் எல்லாத்தையும் விற்கிறதும் திருப்பி கஷ்டப்பட்டு வாங்குறதும் இந்த மாதிரியான அமைப்பில் தான் இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே தூங்கும்போது கூட துலாம் ராசிக்கு ஏதோ மைண்டில் ஓடும். அதை லைட் ஆஃப் பண்ணிட்டோமா, மாவு காய வச்சிட்டோமா, நாளைக்கு ஆஃபீஸில் இந்தந்த வேலை இருக்குமா, இந்த மாதிரியான அமைப்புகள் துலாம் ராசி நேயர்களை மிகவும் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தூக்கம் என்பது மிக கடினம். தூக்கம் வருவது, நிம்மதியாக தூங்குவது என்பது மிக கடினம். அதே மாதிரி சில விஷயங்களை பப்ளிக் ஃபோரத்தில் என்னால் பேச முடியாது. ஒன்றுக்கு மேற்பட்ட அஃபயர்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. துலாம் லக்னம் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. இந்த விஷயம்தான் முக்கியமாக நான் பேச விரும்புகிறேன். இது எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, தர்மத்திற்கு பெயர் போனவர்கள் நீங்கள். உங்க ரத்தத்திலே தர்மம் இருக்கும். ராவணனுக்கும் ஹனுமாருக்கும் ஒரே வித்தியாசம்தான். பக்தி அப்படின்னு எடுத்தோம்னா ரெண்டு பேரையும் ரெண்டு தராசுல உட்கார வச்சா ராவணோட தராசு தான் கீழே போகும், ஹனுமான் மேலே போயிடுவார். ராவணன் தான் வெயிட், பக்தி அதிகம். ஆனால் தர்மத்துடன் சேர்ந்த பக்தி அப்படின்னு பார்த்தோம்னா ஹனுமான் கீழே போவார், ராவணன் மேலே போயிடுவார். அதனால தான் ஹனுமான் ஜெயிக்கிறார்.
அந்த தர்மத்தை, அப்படிப்பட்ட தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்மத்தை காப்பவர்கள், தர்மத்தின் தலைவர்களான துலாம் ராசி நேயர்களே, நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ சொல்ல போகிற பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. என்னை கோபிச்சுக்கிட்டாலும் சரி, நம்ம ஊரில் நிறைய புல்லுருவிகள், தற்குருவி எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஊர்லேயும் இருப்பாங்க. இந்த உடம்புலேயே இருக்குது கெட்ட பாக்டீரியா, நல்ல பாக்டீரியா நமக்குள்ளேயே இருக்குது. நம்ம எண்ணங்கள் மனசில் இருக்குது, நல்ல எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள். அப்படி கமெண்ட்ஸில் போடுற சில முட்டாள்களும் இருப்பாங்க. ஆனால் நான் சொல்வது என்னன்னா, தவறான கமெண்ட்ஸ் செய்யக்கூடிய முட்டாள்களுக்கு ஒன்று அறிவு இல்லாத குறை இருக்கு. புரியுதுங்களா? ஏன்னா எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறீங்களே அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸு, எல்லாமே பாசிட்டிவாக சொல்கிறீங்களே அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸு. எங்களுக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எதுவுமே நடக்கலை, எல்லாமே பாசிட்டிவாக சொல்கிறீங்க, எல்லாமே நெகட்டிவாக நடக்குது, எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறீங்க, எல்லாமே பாசிட்டிவாக சொல்லுங்க அப்படின்னு. ஒட்டு மொத்தத்தில் எது எப்படி இருந்தாலும் இந்த உலகத்தில் போற்றுபவர்களும் இருப்பார்கள், தூற்றுபவர்களும் இருப்பார்கள். இவங்க இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நாம் நம்ம வேலையை மட்டும் செஞ்சுட்டு போகிறோம். இப்போ முக்கியமான விஷயம் நல்லா கூர்ந்து கவனிங்க. நீங்கள் பிறந்து வயசுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக ஒரு வேலை வாங்கி கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று போயிட்டுருக்கு. கொஞ்சம் கூட உங்களுக்கு நிம்மதியாக இருக்க விடாத விஷயம் என்னென்னா, நல்லா எல்லாம் போயிட்டு இருக்கும் போது சடனாக ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து வரும். அந்த ரிலேஷன்ஷிப் முதல்ல வரும்போது எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே வரும். அது உள்ளே வந்ததுக்கு பிறகு அது வந்து மெதுவாக அப்படியே வந்து உங்கள் சாம்ராஜ்யம் மாதிரி கால் மேலே கால் போட்டு உட்காந்து உங்கள் வாழ்க்கையவே தரமட்டமாக்கி நாசம் பண்ணிட்டு போயிடும். அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, பணத்தெல்லாம் பிடுங்கி டென்ஷன் பண்ணி பிள்ளைங்கள்ட்டேருந்து பிரித்து காலி பண்ணிடும். இதை நான் ஓப்பனாக வெளிப்படையாக சொல்கிறேன். எப்பவுமே துலாம் ராசிக்கு ஒரு டெம்டேஷன் என்பது இருக்கும். அந்த டெம்டேஷன் காரணமாக சற்று கொஞ்சம் நீங்கள் மற்ற ராசிகள்லாம் நிறைய பாதை தவறுனாலும் காப்பாற்றி பொழைச்சிக்குவானுங்க. நீங்கள் சனி பகவான் உங்கள் ராசியில் உச்சம் பெறுவதனால் நீங்கள் கொஞ்சம் கூட பாவம் செய்யறதுக்கு நீங்கள் முற்பட்டீங்க அப்படின்னா சனி மற்றவங்களுக்கு கொடுக்குற தண்டனையோடு உங்களுக்கு 10 மடங்கு கொடுப்பார். தயவு கூர்ந்து துலாம் ராசி நேயர்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்வது, இந்த கள்ள தொடர்புகள், இந்த 1+1 இந்த மாதிரியான அஃபயர்ஸு, இல்லிசிட் அஃபயர்ஸு, இல்லை ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கும், இது எதுவுமே வேண்டாம், உங்களுக்கு ஒத்து வராது. தவறி நீங்கள் அந்த பாதையில் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா கூட உள்ள வேக்யூம் மாதிரி இழுத்துக்கிட்டு உங்களை அப்படியே காலி பண்ணிடும். ஆக உங்களுடைய பிறப்புடைய ரகசியம் இது, ஆண்டவன் எழுதிய விதி இது. இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கென்று அழகான மனைவி, அழகான குடும்பம். அழகு என்பது பார்ப்பதில் இல்லை, அழகு என்பது நம்முடைய புரிதலில் இருக்கிறது, நம்ம நடத்தையில் இருக்குது. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு செயல்படுங்க. அடுத்தது எதை எதிர்பார்க்கலாம்? முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்டேருந்து அன்பான வார்த்தை, புரிதல், இதை எதிர்பார்க்க முடியாதுன்றதை எதிர்பார்க்கணும். ரெண்டு, எதை எதிர்பார்க்கலாம்? உங்கள் குழந்தைங்க கடைசி காலத்தில் உங்களை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்க வேண்டாம். எதை எதிர்பார்க்கலாம்? நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும், எத்தனை பாவங்கள் செய்திருந்தாலும் ஒரு 55 வயசுக்கு மேல ஆன்மீகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஈடுபாடு வரும் என்பதை எதிர்பார்க்கலாம். எதை எதிர்பார்க்கலாம்? எவ்வளவு கஷ்டம் நீங்க சின்ன வயசுல ஏழையா பரம ஏழையா குடிசையில பிறந்தா கூட உங்களுக்குன்னு சொந்த வீடு நீங்க வாங்குவீங்க, செட்டில் ஆவீங்க, லட்சம் கோடி கணக்கில் நீங்க சம்பாதிப்பீங்கிறத எதிர்பார்க்கலாம். எதை எதிர்பார்க்கலாம்? உங்களுக்கு வாழ்ந்ததுக்கான ஒரு திருப்தி இருக்கும், நிறைய அனுபவங்கள் இருக்கும், ரிச் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும் வாழ்க்கையில். துலாம் ராசிக்கு இது ஆண்டவன் எழுதிய விதி. நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். இதை எதிர்பார்க்கலாம். எதை எதிர்பார்க்கலாம்? ஒரு 60-65 வயசுக்கு பிறகு மிகப்பெரிய மேஜர் டிசீசஸை எதிர்பார்க்கலாம். 60 வயசுக்கு மேலேயே எதிர்பார்க்கலாம். மற்றவங்களுக்குலாம் 70 வயசுல வரும்னா மேஜர் டிசீசஸ், முதுமை காரணமாக வர ஜென்ரல் டிசீசஸ் இல்லை. அப்போ உடலில் கவனமாக பார்த்துக்கணும். நேரத்துக்கு சாப்பிட்றதுங்கிறது துலாம் ராசிக்கு அது வாய்ப்பே இல்லை. கண்டதை சாப்பிட்றது, வெளியில் போய் கண்டதை சாப்பிட்றது, கண்ட நேரத்தில் தூங்குறது, இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். மிகப்பெரிய வியாதியை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடும். கடைசியாக எதை எதிர்பார்க்கலாம்னா, ஒரு 60 வயசுக்கு மேலே மனசில் ஒரு திருப்தி, ஒரு கண்டென்மெண்ட், ஆஹா இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோண்டா அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம் அனுபவத்தினால. அடுத்தது ரெமெடிஸ், தீர்வுகள் என்ன? முதல் ரெமெடி, யார் துலாம் ராசியில் பிறந்திருந்தாலும் காரைக்காலில் இருக்கக்கூடிய, திருநள்ளாறில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சனீஸ்வர பகவானை, தர்பாரண்யேஸ்வரரை தரிசித்து தான தர்மங்கள் அந்த கஷேத்திரத்தில் பண்ணி நலத்தீர்த்தத்தில் குளிச்சு வர வேண்டும். வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருநள்ளாறு செல்ல வேண்டும். 2, இதோ மயிலையில் சுக்கிரனுடைய கோவில் இருக்கு, சுக்கிரீஸ்வரர்னு, அந்த கோவிலுக்கு சென்று வருவது அவ்வளவு நல்லது. 2. 3, தினமும் பரமசிவன் ஈஸ்வர பெருமானை நினைத்து ஓம் நம சிவாய நம, இந்த மந்திரம் இது ஈஸியானது, இதை சொல்லு 108 முறை தவறாமல் சொல்ல வேண்டும். குளிச்சு விட்டு சுவாமிக்கு விளக்கேற்றிட்டு சொல்லுங்க. தியானம் செய்ய வேண்டும். தியானத்தை தவிர்க்கவே கூடாது. 4, அஞ்சாவது ரெமெடி, யார் கேட்பீங்களோ கேட்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் சொல்ல வேண்டியது சொல்றேன்.
கண்டிப்பாக மாமிச உணவை துலாம் ராசி நேயர்கள் தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதே மாதிரி அஞ்சாவது பாயிண்ட், மது அருந்துவதை துலாம் ராசி நேயர்கள் மற்ற ராசிக்காரங்களை பற்றி கம்பேர் பண்ணாதீங்க, நீங்கள் தவிர்ப்பது மிக மிக உங்களுக்கு நல்லது. கடைசியான விஷயம், தேவையற்ற உறவுகள். என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, அவங்க தான் எனக்கு உலகத்தில் அழகோ அழகில்லையோ, என் குழந்தைங்க, என் ஃபேமிலி இப்படின்னு இருக்கிறது தான் உங்களுக்கு சேஃபு. அதாவது டெவிலுக்கு தப்பிச்சு மான்ஸ்டர் கிட்ட மாட்டின மாதிரி ஆகிடும். தயவு செய்து, அதாவது known devil is better than an unknown angel என்று சொல்வதற்கு போல, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கேரக்டரை விட்டுட்டோம்னு சொன்னால் திருப்பி பிடிக்க முடியாது. தர்மம் வந்து உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடியது, அதை மட்டும் ஆப்போசிட்டாக போகாதீங்க. ரத்தமே உங்களுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். என் உயிரினும் மேலான துலாம் ராசி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இதை விட இன்னும் அருமையான தகவல்களுடன் மறுபடி உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.